கற்பூரவள்ளி செடி வீட்டில் இருந்தால் இதை தவறாமல் பார்க்கவும். கற்பூரவள்ளி ஒரு இலையோட இந்த ஒரு பொருளை சேர்த்து நீங்கள் எரிச்சிங்க அப்படின்னா பண கஷ்டமே வராது. அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம வீட்டில் கடன் பிரச்சனை தீர்ந்து தோஷங்கள்லாம் விலகணும்னா சில வகையான செடிகளை வளர்க்கலாம். அந்த வகையில் ஒன்று தான் இந்த கற்பூரவள்ளி செடி. கற்பூரவள்ளி செடி வெறும் மருத்துவ குணங்கள் மட்டும் கொண்டதில்ல, தாந்திரீக பரிகாரங்களுக்கு ஏற்றது. அதே போல் பண வருமானத்தை நம்ம வீட்டில் அதிகரிக்க செய்யும். நம்ம வீடுகளில் வருமானம் அதிகரிக்கணும்னா சில தெய்வீக செடிகள் வீட்டில் இருந்தது அப்படின்னா வீடு நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தோட இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒன்று தான் இந்த செடி. இந்த செடி இருக்க வீடுகளில் பார்த்தீங்கன்னா அகால மரணம், வியாதி இதெல்லாம் வராது. துளசி எப்படி ஒரு புனிதமாக நம்ம அதை கருதுவோம், தெய்வீக செடியாக கருதுவோமோ அதே போல தான் இந்த கற்பூரவள்ளி செடியும். கற்பூரவள்ளி செடி இருந்தது அப்படின்னாவே கடன் தொல்லை இருக்காது. பில்லி, சூனியம், ஏவல், திருஷ்டி இது மாதிரி பிரச்சனைகளே நம்ம வீட்டில் வராது. வீட்டில் செல்வம் பெருகணும், எதிர்மறை சக்திகள் நீங்கணும் அப்படின்னா நம்ம வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள மிக முக்கியமான செடிகளில் ஒன்று இந்த கற்பூரவள்ளி செடி. இந்த கற்பூரவள்ளி செடியை நம்ம வீட்டில் தினமும் தண்ணி ஊற்றி நம்ம வளர்த்து வந்தோம் அப்படின்னாவே நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்ந்து வருமானம் பெருக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்பாங்க. இந்த கற்பூரவள்ளி செடி இருந்ததுனாவே நமக்கு நோயே வராது. எத்தனை நோய்களை இது போக்கக்கூடியது சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு முக்கியமான இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த கற்பூரவள்ளி இலையை வெறும் வயிற்றுல நம்ம மென்று சாப்பிட்டோம்னாவே வயிறு தொடர்பான எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு வாய் துர்நாற்றம் அடிக்குதா, உடனே காலையில் எந்திரிச்சதும் ஒரு கற்பூரவள்ளி இலையை மென்று சாப்பிட்டீங்கன்னா துர்நாற்றமே வராது. கற்பூரவள்ளி இலையை உலர்த்தி அதை தேநீர் போட்டு குடிச்சு வந்தீங்க அப்படின்னா உடம்புல எந்த விதமான நச்சும் சேராது. கற்பூரவள்ளி இலையை சூடான தண்ணியில் போட்டு ஆவி பிடிச்சிங்க அப்படின்னா நெஞ்சில் சளி இருந்தது, கபம் கட்டி இருக்குது அப்படின்னா அந்த கபத்தை எல்லாம் போக்கக்கூடியது இது. துளசி செடி அது எந்த பொருளோட மதிப்பையும் பல மடங்கு கூட்டும் தன்மை உடையது அப்படின்னு சொல்லுவாங்க. துளசி செடி ஒரு வீட்டில் இருந்தது அப்படின்னா வறுமை நீங்கி செல்வம் பெருகுவதுடன் தெய்வீக அருளும் பெறப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தன்னை சேர்ந்த எதையுமே அதனுடைய தோஷங்களை நீக்கி புனிதப்படுத்தும் ஆற்றல் உடையது இந்த துளசின்னு சொல்லுவாங்க. அதே அளவு சக்தி உடையது தான் இந்த கற்பூரவள்ளி செடியும். அதனால் கற்பூரவள்ளி செடியையும் நம்ம எப்படி அதை முறைப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த கற்பூரவள்ளி செடியை வீட்டில் நம்ம ஒரு சின்ன தொட்டியிலேயே வளர்க்கலாம். இதன் மூலம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் வெளியேறிடும். குடும்பத்தில் தேவையற்ற செலவுகளை குறைச்சி வருமானத்தை பெருக்கக்கூடியது இது. கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா இது மிகச்சிறந்த செடி. இந்த செடிக்கு தினமும் தண்ணி ஊற்றிட்டு வாங்க, செடியை காய விட்டுறாதீங்க. இந்த செடிக்கு ரொம்ப தண்ணி கூட தேவைப்படாது.
நம்முடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து வருமானம் பெருகணும்னு தினம் அந்த செடிக்கிட்ட பேசுங்க. செடி வந்து நம்மக்கிட்ட பேசும். எத்தனை பேர் வந்து செடிக்கிட்ட பேசுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. எத்தனை பேர்த்து வீட்டில் இந்த கற்பூரவள்ளி செடி இருக்குது, இதை நீங்கள் மருத்துவத்துக்கு பயன்படுத்தியிருக்கீங்களா, பரிகாரத்துக்கு பயன்படுத்தி இருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த காலத்தில் கடன் இல்லாதவங்களே இல்லை. வசதி இருக்கிறவங்களும் கடன் வாங்குறாங்க, வசதி இல்லாதவங்களும் கடன் வாங்குறாங்க. வசதி இருக்கிறவங்க எப்படியோ கடனை கட்டிடுவாங்க. தாத்தா பாட்டி கொழு தாத்தான்னு யாராவது சொத்து சேர்த்து வச்சுருந்தாங்கன்னா அதை வச்சு கூட அவங்க கட்டிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி சொத்து இல்லாதவர்களுக்கு வருமானமும் சரியாக வரல அப்படின்னா தேவைக்கு அதிகமாக வருமானம் வந்ததுனாவே நம்மளுடைய கடன் பிரச்சனையை தீர்த்தரலாம். அப்போ நம்மளுடைய வருமானம் டபுள் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி சில தாந்திரீக பரிகாரங்களை நம்மளுடைய உழைப்பையும் போட்டு அதை செலவே இல்லாமல் சில பரிகாரங்கள் இருக்குது இல்லையா, அதெல்லாம் நம்ம செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு நல்ல நேர்மறை சக்தி பரவும். அது மாதிரி நல்ல நேர்மறை சக்தி பரவுச்சு அப்படின்னாவே நம்மளுடைய கடன் பிரச்சனையிலேருந்து பண பிரச்சனையிலேருந்து சீக்கிரமாக வெளியே வந்துடலாம். அதனால் இது ஒன்றும் நமக்கு ரொம்ப செலவே கிடையாது. அதனால் இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம்.
இந்த கற்பூரவள்ளி இலையில இருந்து வரக்கூடிய வாசம் வந்து மனசுக்கு வந்து அப்படியே மகிழ்ச்சியை தரும். அதே மாதிரி பல்வேறு நோய்களை ஓட ஓட விரட்டும். அது மட்டும்தானா அப்படின்னு நினச்சிடாதீங்க. அந்த இலையில இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய் அது வந்து ஆவியாகக்கூடிய தன்மையுடையது. அதனால அந்த இலை வந்து பல்வேறு நோய்களை எதிர்த்து போராடும் தன்மை உடையது. அது போராடுறனால தான், நோய்களை எதிர்த்து போராடுறனால அதுக்கு மூலிகை போராளின்னு பேரே வந்தது. மூலிகை வாசனைனா என்னன்னு தெரியாதவங்க இந்த இலையை மோந்து பார்த்தாலே போதும், எப்பா செம்ம வாசனை வருது, இப்படி ஒரு வாசனையை மோந்ததே இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவு வாசம் வரக்கூடிய பொருள். அதனால தான் இதை கற்பூரவள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ நம்ம எப்படி பரிகாரம் செய்யணும், கடனை தீர்ப்பதற்கான பரிகாரம் என்ன, வருமானம் அதிகரிப்பதற்கான பரிகாரம் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் இருக்கக்கூடிய ஒரு இலையை எடுத்துக்குங்க. இது மேலே பச்சைக்கற்பூரம் வச்சுக்குங்க. பச்சைக்கற்பூரம் அப்படிங்கிறதும் தாந்திரீக பரிகாரங்களில் ஒரு மிக முக்கியமான பொருள். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். பச்சைக்கற்பூரங்கிறது ஆன்மீகத்தில் முக்கியமானது. கோவிலில் எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும், எந்த கோவிலாக இருந்தாலும், சிவன் கோவிலாக இருந்தாலும், வைணவ கோவிலாக இருந்தாலும் இந்த பச்சைக்கற்பூரத்துக்கு மிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த பச்சைக்கற்பூரம் வீட்டில் இருந்தாலே நம்ம வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். சரி, இந்த பச்சைக்கற்பூரத்தை அந்த இலை மேலே வச்சிருங்க. அதன் மேலே ஒரு சூடம் வச்சுக்குங்க. இதை வந்து அப்படியே ஏற்றுங்க. என்னைக்கு ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்கு வேணாலும் நீங்கள் ஏற்றலாம். விசேஷ நாட்களில் நீங்கள் இதை செய்யும்போது இன்னும் வந்து இதற்கு சக்தி வந்து அதிகம். ஏற்றிட்டு அந்த இதை வந்து அந்த தட்டை எடுத்துக்கிட்டு அப்படியே நீங்கள் வீடு முழுவதும் போய் அதில் இருக்கக்கூடிய புகையை வந்து காட்டுங்க. வீடு முழுவதும் அந்த புகையை காட்டின பிறகு அந்த தட்டை கீழே வச்சிருங்க. வச்சுட்டு அதற்கு முன் அமர்ந்து உங்களுடைய கடன் சுமை தீர வேண்டும், வருமானம் பெருக வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. தினமுமே கூட நீங்கள் இது மாதிரி செய்யலாம். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம், இல்லை மாலையில் செய்யலாம். இது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் சுமை படிப்படியாக குறையும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.